மனிதத்தை விலைபேசினால் நீ நரகத்தை சந்திக்க வேண்டி வரும் என்று எச்சரிக்கை விடுக்கின்றார் கடவுள். மனிதனை படைத்து அவனை மீட்க வேண்டும் என்பதற்காக மனித உருவெடுத்து வந்து மனித உருவிலேயே தண்டனையை பெற்று மரித்து மீட்பை கொண்டு வந்தது ஆண்டவராகிய கடவுள். எதற்காக? மனிதம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அவரே தான் படைத்த மனிதத்தை இவ்வளவு அதிகமாக நேசித்து மதிக்கிறார் என்று கேட்டால், மனிதர்களாகிய நாம் மற்ற மனிதர்களை எந்த அளவிற்கு மதித்து நடக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியைத்தான் இன்று எழுப்பி அதற்கான விடையையும் ஆமோஸ் இறைவாக்கினர் வழியாக கடவுள் சொல்கின்றார். கடவுள் 10 கட்டளைகளை நமக்கு தந்தார். அந்த 10 கட்டளைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2 கட்டளைகளுக்குள் அடக்கினார். அதில் இரண்டாவது கட்டளை என்ன? உன்னை நீ நேசிப்பதைப் போல உன் அயலாரையும் நீ நேசிக்க வேண்டும். இது முதல் கட்டளையான கடவுளை நேசிக்க வேண்டும் என்ற கட்டளைக்கு சமமான கட்டளை என்று சொல்கின்றார். அப்படி என்றால் அயலாரை நேசிப்பது என்பது எவ்வளவு ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்பதை இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்தே நாம் தெரிந்து கொள்கின்றோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பொறுத்தவரை மனிதத்தை மதிக்காமல் இருப்பது வெறும் தண்டனைக்குரிய குற்றமாக மட்டும் அவர் கருதவில்லை. அதை தாண்டி ஒரு படி மேலே போகின்றார். நீ மனிதனை நேசிக்காமல் விட்டுவிட்டால் அது ஒரு பாவம், மகா பெரிய பாவம் என்று சொல்கின்றார். ஏன் அப்படி சொல்கிறார் என்று கேட்டால், அவருடைய எண்ணப்படி ஒரு மனிதனை நீ மனிதனாக மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவனை நசுக்குவதே பாவம் என்று கேட்டால், இயேசு கிறிஸ்து அடிப்படையிலேயே ஒரு பொருளை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். நீ உனக்கு அடுத்திருக்கக்கூடிய அயலான் துன்பப்படுகிறான் என்று தெரிந்து கொண்டும் கூட அவனது துன்பத்தை கண்டும் காணாமலும் இருக்கிறாய் என்று கேட்டால் அதுவே உனக்கு தண்டனைக்குரிய பாவம், உன்னை நரகத்தில் கொண்டு போய் தள்ளக்கூடிய பாவம் என்று சொல்கின்றார். இந்த கருத்தை தான் பணக்காரனும் ஏழை லாசரும் என்ற உவமையில் மிக தெளிவாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறிவிட்டார். ஒரு மனிதன் துன்பப்படும் பொழுது கண்டுகொள்ளாமல் இருப்பதே பாவம் என்று கேட்டால், மனிதத்தை விலை பேசி விற்பதையோ மனிதத்தை நசுக்குவதையோ ஆண்டவர் எவ்வளவு பெரிய குற்றமாக கருதுவார்? அது மிகப்பெரிய குற்றம், உனக்கு தண்டனை உறுதி என்று ஆமோஸ் இறைவாக்கினர் இன்று கூறுகின்றார். ஆகவே இதற்கு என்ன தண்டனை தெரியுமா?
இறைவாக்குக்கு ஏற்பட்ட பஞ்சம். இறைவாக்கு எங்கு உரைக்கப்படாமல் இருக்கும்? அதற்கு எங்கு பஞ்சம் இருக்கும்? நரகத்தில் மட்டுமே இறைவாக்கு இருக்காது, மற்ற எல்லா இடங்களிலுமே இருக்கும். அப்படி என்று கேட்டால், நீ உயிரோடு இருக்கும் பொழுதே நரக வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பினால் நீ அயலானை நேசிக்காமல் இரு, அவன் மனிதத்தை மதிக்காமல் நடந்து கொள், அடுத்த மனிதனை நசுக்கி பிழைத்துக்கொள். உனக்கு நரகம் உறுதி, நரக வாழ்க்கை உறுதி, நரக எண்ணம் உறுதி என்று சொல்கின்றார். இதிலிருந்து நாம் விலகி நடக்க வேண்டும் என்று கேட்டால் தயவு செய்து அயலாரை நேசிக்க கற்றுக்கொள்வோம். அதை தாண்டி மனிதத்தை மதிக்க கற்றுக்கொள்வோம்.